முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parvam பகுதி நூற்றி அறுபத்தி எட்டு. தலைப்பு நிவாத கவசர்கள். Nivada Kavachas, Vanaparva section hundred and sixty eight, Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பருவ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: மாதலி செலுத்திய இந்திரனின் தேரில் சென்ற அர்ஜுனன் நிவாத கவசர்களின் நகரத்தை அடைந்தது. அர்ஜுனனின் சங்கு முழக்கத்தில் பயந்திருந்த நிவாத கவசர்களோடு அவன் போர் புரிய தொடங்கியது. அவன் போர் புரிய தொடங்கியது. இப்பொழுது Vana Parvam பகுதி நூற்றி அறுபத்தி எட்டு நிவாத கவசர்கள் இப்பதிவிற்குள் நுழைவோம். அர்ஜுனன் யுதிஷ்டிரனிடம் சொன்னான், சில இடங்களில் நடைபெற்ற பெருமுனிவர்களின் துதிகளுக்கு பிறகு நான் ஒரே நீளமாக தொடர்ந்து சென்று வற்றாத நீர்த்தலைவனான கடலை கண்டேன். பாயும் பாறைகள் இடம்பெயர்வது போலவும் ஒன்றாக சந்தித்து உருண்டு செல்வது போலவும் அலைகள் எழும்பின. அங்கே ரத்தினங்கள் நிறைந்த மரப்பட்டைகள் சுற்றிலும் காணப்பட்டது. அங்கே திமிங்கலங்களும் ஆமைகளும் மகரங்களும் நீரில் பாதி மூழ்கியிருக்கும் பாறைகளைப் போல தெரிந்தன. சுற்றிலும் நீரில் மூழ்கியிருந்த ஆயிரக்கணக்கான உருளையான சங்குகள் இரவு நேர வானில் தெரியும் ஒளி பொருந்திய மேகங்களைப் போல தெரிந்தன. ஆயிரங்களுக்கு மேல் ஆயிரங்களாக குவியல் குவியலாக ரத்தினங்கள் மிதந்தன. சுழற்சியுடன் கூடிய வன்மையான காற்று வீசிக்கொண்டிருந்தது. பார்ப்பதற்கு அற்புதமாக இருந்தது. சக்தி மிக்க அலைகள் கொண்ட அனைத்து நீர்நிலைகளின் தலைவனை அந்த கடலை கண்ட பிறகு அங்கிருந்து குறைந்த தூரத்திலேயே தானவர்கள் நிறைந்த அந்த பேய் நகரத்தை கண்டேன். பூமிக்கு அடியில் விரைவாக சென்று கொண்டிருந்த தானவர்கள் இருந்த அங்கேயும் கூட தேரை செலுத்துவதில் திறன்மிக்க மாதலி அந்த இந்திரனின் தேரோட்டி அத்தேரில் உறுதியாக அமர்ந்து சக்தியுடன் அதை செலுத்தினான். சில இடங்களில் மோதி அந்நகரத்தை தனது தேரின் சடசடப்பொலியால் நடுங்க வைத்தான் மாதலி. வானத்தில் ஏற்படும் மேக கர்ஜனை போன்று இருந்த அத்தேரின் சடசடப்பொலியை கேட்ட தானவர்கள் என்னை தேவர்கள் தலைவன் இந்திரன் என்று எண்ணி அச்சமுற்றனர். பிறகு இதயத்தால் பயந்திருந்த அவர்கள் அந்த தானவர்கள் அனைவரும் தங்கள் கரங்களில் விற்களையும் கணைகளையும் வாள்களையும் ஈட்டிகளையும் கோடரிகளையும் கதாயுதங்களையும் தண்டங்களையும் தாங்கியபடி நின்றனர்.
பிறகு தங்கள் நகரத்தை காக்க வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த அச்சம் நிறைந்த மனம் கொண்ட தானவர்கள் அங்கிருக்கும் எதையும் கண்டுபிடிக்காதவாறு நகரத்தின் வாயில்களை அடைத்தனர். அதன் பிறகு பயங்கர ஒலி கொண்ட தேவதத்தம் என்ற எனது சங்கை எடுத்து மிகுந்த உற்சாகத்தோடு மீண்டும் மீண்டும் எனது காற்றைச் செலுத்தினேன். அந்த முழுச்சூழலையே நிறைத்த அவ்வொலி எதிரிகளை எதிரொலிகளை எழுப்பியது. இதனால் பெரும் உயிரினங்கள் பயந்து தங்களை ஒளித்துக் கொண்டன. பிறகு ஓ பாரதா யுதிஷ்டரே, திதியின் வாரிசுகளான அந்த நிவாட கவசர்கள் ஆபரணங்கள் பூண்டபடி ஆயிரக்கணக்கில் தங்கள் தோற்றத்தை காட்டினர். வித்தியாசமான கவசங்களை பூண்டு தங்கள் கரங்களில் பலதரப்பட்ட ஆயுதங்களும் இரும்பு ஈட்டிகளும் கதாயுதங்களும் தண்டங்களும் சூலங்களும் பட்டாக்கத்திகளும் சக்கரங்களும் சதாக்னிகளும் பூசுண்டிகளும் பலதரப்பட்ட வாட்களையும் எடுத்துக்கொண்டனர். ஓ பாரதர்களில் முதன்மையானவரே யுதிஷ்டரே, ரதம் செலுத்த வேண்டிய முறை குறித்து நிச்சயித்துக் கொண்ட மாதலி தரை அளவில் தனது குதிரைகளை செலுத்தினான். விரைவாகச் செல்லும் அந்த குதிரைகளை அவன் செலுத்திய வேகத்தால் என்னால் எதையும் பார்க்க முடியவில்லை. இது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. தானவர்கள் வித்தியாசமான தங்கள் இசைக்கருவிகள் மூலம் ஒலி எழுப்பினர். அவ்வொலியால் மதியிழந்த அச்சமுற்ற மீன்கள் நூற்றுக்கணக்கிலும் ஆயிரக்கணக்கிலும் திடீரென விரைந்து ஓடின. ஒரு பெரும் படை எனக்கு எதிராக கிளம்பியது. அந்த பேய்கள் எனக்கெதிராக நூற்றுக்கணக்கிலும் ஆயிரக்கணக்கிலும் கூரிய கணைகளை அடித்தனர். பிறகு ஓ பாரதரே யுதிஷ்டரே, நிவாத கவசர்களை அழிக்கும்படியாக அந்த பேய்களும் எனக்குமான பயங்கர போர் மூண்டது. அந்த பெரும் போருக்கு தேவ முனிவர்களும் தானவ முனிவர்களும் பிரம்ம முனிவர்களும் சித்தர்களும் வந்திருந்தனர். வெற்றியை விரும்பிய அம்முனிவர்கள் தாரைக்கான நடைபெற்ற போரில் இந்திரனுக்கு செய்தது போல என்னை துதித்து இனிய வார்த்தைகள் கூறினர். இத்துடன் Vana Parvam பகுதி நூற்றி அறுபத்தி எட்டு நிவாத கவசர்கள் இப்பதிவு நிறைவுற்றது.